குறை- குறைந்த காலம்தான் ஆகுது. இருந்தாலும் சேவை செய்யணும் அப்படிங்கிற எண்ணம் அதிகமா இருக்கக்கூடிய ஒரு நபர். அதனால நம்ம நர்ச்சர் அறக்கட்டளையில அறக்கட்டளை மூலமா அவர் வந்து இந்த சேவைகளை செய்யணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம வாலண்டியர்ஸா கேட்டோம். அவரும் வந்து அதற்கு ஓகே சொன்னாரு. ஸோ இன்னைக்கு அவருக்கு அந்த பணியேற்பை நம்ம கொடுக்குறோம். இது பதவின்னு கூட சொல்லக்கூடாது, பணி தான். அதனால பணியா நாங்க வந்து இதை வந்து ஆரம்பிக்கிறோம். ஸோ இன்ன இன்னையிலிருந்து அவரோட பணி தொடர்ந்து அஹ், நர்ச்சர் அறக்கட்டளைக்கு அவருடைய சேவையை தருமாறு நாங்க இந்த இடத்துல கேட்டுக்கிறோம். அவருக்காக இந்த ஐடி கார்டு கொடுக்குறேன். அப்ப நீங்க வாங்க.
அம்மா நீங்களும் வாங்க பக்கத்துல. சும்மா பார்த்து போட்டோ போட்டோ அப்படின்னு பக்கத்துல.